கிரேடு baldness இப்படி இருந்த நபர் இப்ப இப்படி மாறி இருக்காங்க. பட் இதுக்கு நம்ம நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணோம். அவ்வளோ எளிமையெல்லாம் இந்த ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடியல. அதோட முக்கியமா நம்ம டிஹெச்டி பிளாக்கர் இவருக்கு இப்போ வரைக்கும் கொடுக்கல, ஃபெனஸ்ட்ரேட் இவருக்கு பயன்படுத்தல. இந்த ஒரு விஷயத்தை உள்ளடக்கி இந்த ரிசல்ட் கொண்டு வரது ரொம்ப சாத்தியம் குறைவு. பட் அதை எப்படி பண்ணோங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை நான் உங்களுக்கு 5 பகுதியா பிரிக்கிறேன். ஒன்னு, சாரை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு நாங்க சந்திச்ச பிரச்சனைகள் என்னென்ன ப்ராப்ளத்தெல்லாம் நாங்க பார்த்தோம். ஸோ ஸ்டார்டிங் வந்த உடனே டோனர் பிரச்சனை, நிறைய பிரச்சனை வந்துச்சு. அது மாதிரி தாடி இவருக்கு ரொம்ப கம்மி, டோனர் இங்க எடுக்க முடியாது. அதெல்லாம் நாங்கள் என்னென்ன பிரச்சனைகளை பார்த்தோம். ரெண்டாவது பிளானிங், அந்த பிரச்சனையை சரியா கையாளுறதுக்கு என்னென்ன பிளானிங் நாங்க செஞ்சோம். மூணாவது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ், அதாவது ரிசல்ட். இந்த ரிசல்ட் கொண்டு வர்றதுக்கு நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோம், அது போக அவரும் என்னென்ன மாதிரியான விஷயத்த முன்னெடுப்பு செஞ்சாரு. நாலாவது என்னுடைய சொந்த கருத்து ரொம்ப முக்கியமானதுதான். அஞ்சாவது பிரைஸ், இவருக்கு காஸ்ட் வந்து எவ்வளவு ஆயிருக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பிரச்சனை, இவர் கிளினிக் வந்த உடனே எங்களுக்கு வந்து 7th grade பால்னு இருக்காரு. இவரை வந்து ரிசல்ட் தரணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு டோனர் குவாலிட்டி வேணும். பட் டக்குன்னு இவரை பார்க்கும்போது ட்ரிம் இருக்கிறதுனால பின்னாடியுமே டோனர் வந்து பெருசா இவருக்கு இல்லை, தாடியிலையும் டோனர் பெருசா இல்லை. டோனருங்கிறது கிராஃப்ட், அங்கே இருந்து முடி எடுத்தா உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்க முடியும். ஸோ இல்லை, இதுவே எங்களுக்கு பெரிய பிரச்சனை. எங்களுக்கு அந்த இடத்துல இவருக்கு hairtransplantation பண்ண முடியுமா அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி இவரு கொஞ்சம் வயசு கம்மி, கொஞ்சம் யங்கான ஒரு நபர். அவருக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஹேர்லைன் ரொம்ப மேலே ஏற்றி வைக்க முடியாது, கொஞ்சம் யங்கான ஒரு ஹேர்லைன் தான் கொண்டு வர முடியும். ஸோ அதையும் யோசிக்கிறோம். பட் டோனர் ரொம்ப கம்மியா இருக்கு, யங் லுக் கொண்டு வரணும், ஹேர்லைன் மேலே ஏற்ற முடியாது. தென் டெம்பிள் கண்டிப்பா கேட்ப, டெம்பிள் இந்த இடம் இதையும் கேட்பாரு. அப்ப கிராஃப்ட் என்ன பண்றதுன்னு திணறும் போதுதான் எங்களுக்கு ஒரு விடை கிடைச்சது. அது அடுத்த சாப்டர் சொல்றேன் உங்களுக்கு. சாப்டர் 2 பிளானிங். எங்களுக்கு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா டோனர் வந்து பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பட் நல்லா உற்று நோக்கும் போது இருக்கிற டோனர் ரொம்ப நெருக்கமா ஒரு வேர்ல 3 முடி 4 முடி அப்படின்னு கடவுள் கொடுத்த வரமா இவருக்கு ஏகப்பட்ட கிராஃப்ட் வந்து சூப்பரா இருக்கு. அப்ப நாங்க ஒரு கால்குலேட் பண்றோம், ஓகே இவரை நம்ம எவ்வளவு கிராஃப்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்து பார்க்கும்போது 4500ல இருந்து 5000 வேர்கள் வரைக்கும் இவருக்கு எடுக்க முடியும். ஏன்னா நெருக்கம், பயங்கர நெருக்கமா இருக்கு இவருக்கு முடி. சந்தோஷம், அந்த ஸ்டெப்புக்கு வாரோம். இதுதான் ஃபர்ஸ்ட் பிளான், எங்களுடைய பிளான். ஓகே, நம்ம கிராஃப்ட் கிடைச்சிட்டு அப்படிங்கிற முதல் முடிவுக்கு வாரோம். இவருக்கு 4500 இருந்து 5000 வேர்கள் வைக்கலாங்கிற பிளானுக்கு வாரோம். ரெண்டாவது பிளான் என்ன அப்படின்னா இவருக்கு தாடிகள்ல கிராஃப்ட் இல்லை, ரொம்ப கம்மி. இருந்தாலும் அதையும் கண்டிப்பா எடுத்துடலாம், கொஞ்சம் வழி இல்லை எடுத்துடலாம், மீன் ஃபுல்லா எடுக்க மாட்டோம், கொஞ்சம் கேப் விட்டு எடுப்போம். அதையும் எடுக்கலாம். எடுத்தா ஒரு 200-300 கிராஃப்டாவது கிடைக்காதா, அதை வச்சு இவருக்கு கொஞ்சம் ரிசல்ட் கொடுத்துடலாமே அப்படின்னு அங்கேயும் நாங்க கிராஃப்டை வந்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்றோம். மூணாவது நாங்க பிளான் பண்ணது என்ன அப்படின்னா டெம்பிள். இவருக்கு வந்து டெம்பிள் வைக்கணும், சைட்ல வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப நான் யோசிக்கும் போது டெம்பிளுக்கு கிராஃப்டை கொடுத்துட்டோம்னா மேல வந்து ஹெவியா வைக்க முடியாதே அப்படிங்கிற எங்களுடைய குழப்பங்கள்லாம் வருது. அப்போ அவருக்கு இன்னும் கொஞ்சம் மார்க் பண்ணி பிளான் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு மேல 7th grade போயிருந்தாலும் சைட்ல வந்து டெம்பிள்ல நேச்சுரலாவே அவருக்கு வந்து கிராஃப்ட் தேவையில்லை, டெம்பிள் இருந்துச்சு. அதை மார்க் பண்ணி பார்க்கும்போது தான் எங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சது. அப்போ அவருக்கு சொல்லி புரிய வச்சோம், சார் உங்களுக்கு நேச்சுரலா இருக்கு, உங்களுக்கு இருக்கிற கிராஃப்டை மேலே ஏற்றுவோம், ரிசல்ட் ப்ராப்பரா நேச்சுரலா கொண்டு வர்றதுக்கும் ஹெவி கவரேஜுக்கும் பிளான் பண்ணுவோம் சார், நிச்சயமா after result you will be satisfied அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொன்னோம். அவரு ஏத்துக்கிட்டார். நாலாவது பிளானிங் அவருடைய ஹேர்லைன். ஸோ ஹேர்லைன் பொறுத்தவரையும் பொதுவா ஒரு யங் லுக் அப்படின்னு காட்டணும் அப்படின்னா உங்களுடைய நெத்தி பொட்டு இந்த இருக்கு பாருங்க, இதுல இருந்து உங்களுடைய மூக்கு இந்த அளவும் உங்களுடைய நெத்தி அளவும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 25 24 அந்த ரேஞ்சில் உள்ள யங் லுக் கொண்டு வரலாம். பட் இவர் நான் சொல்லி புரிய வச்சோம், சார் உங்களுக்கு அவ்வளோ இறக்கிட்டோம்னா மேலே கவரேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், அதனால அவருக்கு ஒரு அரை சென்டிமீட்டர்ல இருந்து 1 சென்டிமீட்டர் மேலே ஏற்றிடலாம், பட் ஆஃப்டர் ரிசல்ட் கண்டிப்பாக நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகும்னு சொல்லி புரிய வச்சோம். அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஸோ நாங்கள் அவருக்கு இந்த அளவை மெயின்டைன் பண்ணாம இதை விட கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ராவா மேலே ஏற்றி தான் அவருக்கு ஹேர்லைன் மார்க் பண்ணியிருக்கோம். Because of இவருக்கு முடிஞ்ச வரைக்கும் ஹெவியான கவரேஜ் கொடுத்துடணும் அங்கே பிளான் பண்ணதுனால. ஸோ அடுத்த பிளான் நேச்சுரலா இவருக்கு வந்து லுக் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்றோம். இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இவருக்கு கிராஃப்ட் வந்து மேக்ஸிமம் 5000 கிராஃப்ட் எடுக்கலாம் வச்சுக்கோங்களேன். நல்ல குவாலிட்டியா வேற இருக்கு. அப்ப கிராஃப்டை வந்து நம்ம சிங்கிள் கிராஃப்டா ஃப்ரண்ட்ல வந்து நம்ம இன்செக்ட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து சூப்பர் ரிசல்ட் செமையா வர வாய்ப்பு இருக்கு, நேச்சுரல் ரிசல்ட். ஏன்னா நீங்க டபுள் கிராஃப்ட் ட்ரிபிள் கிராஃப்டா ஃப்ரண்ட்ல வைக்கிறீங்க பட்சத்துல ரொம்ப ஆக்வர்டா உங்களுக்கு வந்து தெரியும், விக்கு மாதிரி தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சிங்கிள் கிராஃப்டா வச்சீங்கன்னா சாஃப்ட் லுக் வரும், நேச்சுரல் லுக் வரும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய ஸ்கேல்பும் ஃப்ரண்ட்ல தெரியணும். hairtransplant பண்ணிருக்கீங்க அப்படின்னா சாஃப்டா உங்களுக்கு கொஞ்சமாவது இந்த இடத்துல ஒரு ஃபெதரான மாதிரி லுக் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பாக்குறதுக்கு நேச்சுரலா இருக்கும், விக்கு மாதிரி தெரியாது. ஸோ அதனால அவருக்கு சிங்கிள் சிங்கிள் கிராஃப்டா ஃப்ரண்ட்ல கொண்டு வச்சிடலாம், ஒரு சென்டிமீட்டருக்கு பிளான் பண்றோம். அப்போ இருக்கிற கிராஃப்டை கொஞ்சம் பிரிக்க வேண்டிய வேலையும் வருது. செஞ்சதுக்கு அப்புறம் தான் இவருக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரண்ட்ல 1 சென்டிமீட்டருக்கு சிங்கிள் கிராஃப்டை பயன்படுத்தி ஒவ்வொரு வேர்களை பதிக்கிறோம். அப்ப ரிசல்ட் இவருக்கு நேச்சுரலா ஃப்ரண்ட்ல கொண்டு வர வசதியா இருக்கும். அதுல இருந்து பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா 2 கிராஃப்ட் 3 கிராஃப்டை பயன்படுத்தி கொஞ்சம் அழக்கமா, அதாவது ரொம்ப டென்சிட்டி வேண்டாம், கொஞ்சம் பிரிச்சுக்கலாம். ஏன்னா அவருக்கு ஒரு ஏர்ல 2-3 முடி இருக்கு. அதை பிளான் பண்ணி அடுத்து கொஞ்சம் குறைக்கிறோம். பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவரு சில முடிகள் 4 முடி 3 முடி நிறைய இருந்துச்சு. அதை வச்சு பின்னாடி முடிஞ்ச வரைக்கும் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு 20 இல்லை 25 முடிகள் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றோம். செம்மையா கவரேஜ் கிடைக்குது. இந்த கவரேஜ் பிளான் பண்ணி அவர் ரெகுலரா நாங்க ஃபாலோ பண்றோம். ஃபாலோ பண்ணி ஃபர்ஸ்ட் ஹெட் வாஷ் வராங்க. ஹெட் வாஷ் போட்டா பார்த்துட்டு இருக்கீங்க. அவருக்கு பார்க்கலாம் எவ்வளவு நெருக்கமா ப்ராப்பரா அந்த டென்சிட்டி தென் கிராஃப்ட் ஆங்கிள் எல்லாமே ப்ராப்பரா இருந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்து ஃபர்ஸ்ட் gfc வராரு, Okay, comfortable. பெரிய புண்ணியம் என்னன்னா அவருக்கு செட்டிங் பீரியட் இருந்த மாதிரி தெரியல. டைரக்டாவே அவருக்கு வந்து செட்டிங்கே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு கிராஃப்ட் குவாலிட்டி இருந்திருக்கு. அவரும் உடல் ஆரோக்கியமா இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் gfc நல்லா வளர்றதுக்கு ஆரம்பிச்சுட்டு கடைசியில 7வது gfc அவரை பார்க்கிற ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி கொடுத்துட்டோம். பின்னாடி கிரவுண்ட்ல மட்டும் ஒரு கிராஃப்ட் இல்லை. பட் இப்போ அவருக்கு திரும்ப பின்னாடி செக் பண்ணும்போது அவர் திரும்பவும் இன்னொரு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் இல்லை, 2 ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு சூப்பரா பண்ண முடியும். அவ்வளோ கிராஃப்ட் வேற லெவல்ல இருக்கு, ரெக்கவர் ஆகி செமையா இருக்கு. ஸோ இன்னும் அதிகபட்சம் 4 to 5 மந்த்ஸ்ல அவர் ஓகேனா பின்னாடியே கவர் பண்ணிடுவோம். அவரு இப்போ 25 வயசு நபருக்கு உண்டான லுக்கு அழகா எடுத்திருக்காருங்கிற ரொம்ப சந்தோஷம். இதனுடைய சொந்த கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இதே மாதிரி ரிசல்ட் எல்லாத்துக்கும் வருமா அப்படின்னா அது பாசிபிள் கிடையாதுங்க. இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இதை பார்த்து நீங்க ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் ஆகக்கூடாது. ஏன்னா இவருக்கு டோனர்ல ஏரியா கம்மியா இருந்தாலும் டோனர் குவாலிட்டி எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா இருக்கு. ஒரு வேர்ல 4 முடி இருந்துச்சு, 5 முடி இருந்துச்சு, 3 முடி நிறைய இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை நாங்கள் பிளான் பண்றதுக்கு நாங்கள் பயன்படுத்தி கீ ரோல் பிளே பண்ணது வந்து அவருடைய டோனர் ஏரியா. அப்ப எல்லாருக்கும் அந்த ரிசல்ட் கொடுக்க முடியுமானா பாசிபிள் கிடையாது. ஸோ உங்களுக்கு ரிசல்ட் முன்ன பின்ன வேரி ஆகலாம். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் hairtransplant வைக்காதீங்க, இது பெரிய ஏமாற்றத்தை கொண்டு வரும். இவருக்கு okay, donor that's good. And also நம்ம பிளான் ப்ராப்பரா பண்ணி அவருக்கு தேவையான ரிசல்ட்டை கொடுத்துருக்கோம். இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி கிராஃப்ட் வீணாச்சுன்னா நீங்க எவ்வளவு கோடி செலவு பண்ணாலும் கிராஃப்டை நீங்க திரும்ப அடைய முடியாது. ஒரு வாட்டி வீணாயிட்டு ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு, இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல போய் வச்சுட்டாங்கிற பட்சத்துல கிராஃப்ட் வீணாகிட்டீங்கிற பட்சத்துல திரும்ப நீங்க hairtransplant நினைச்சு கூட பார்க்க முடியாது. ரெண்டு விஷயத்த மைண்ட்ல ரொம்ப ஆழமா வச்சுக்கோங்க. லாஸ்ட் பிரைசிங் இது எவ்வளவு இருக்கும் சார் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 5000 கிராஃப்ட் இது எடுத்திருக்கிறோம். ஸ்பிளிட்டிங் போக எல்லாம் வச்சு போக ஒரு 5500 கிராஃப்ட் வச்சிருக்கலாம். எடுத்தது 5000, வச்சது 5500. இது எப்படி சார் கணக்கு கேட்டீங்க அப்படின்னா, சில வேர்களை பிரிச்சிருப்போம் நாங்கள். அதனால தான் சுகிரா வந்து கிராஃப்ட் கணக்கே வர்றதில்லை, பேக்கேஜ் கணக்குல போயிருது காரணம் தான். அப்போ ஒரு வேளை ஒரு 5500 வச்சுக்கோங்களேன், ஒரு 10 ரூபா கிராஃப்ட்டுக்கும் கணக்கு பண்ணியிருந்தீங்கன்னா 55,000 ரூபா அவங்களுக்கு வந்து வந்திருக்கும். இதே 20 ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணியிருந்தீங்கன்னா அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 1,10,000 ரூபா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கு மட்டும் வந்திருக்கும். பட் நம்ம அவ்வளோ ஹெவியாக அவருக்கு சார்ஜ் பண்ணல. இந்த சார்ஜை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், தாராளமாக நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, தெளிவு பண்ணுவாங்க. இதே மாதிரி ஹேர் லாஸ் பற்றியும் டிரான்ஸ்பிளான்ட் பற்றியும் தெளிவாக ஓப்பனாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய விஷயம் போடுறோம், உங்களுக்கு தேவைப்படும். Thank you.